Hello friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome to Kovai Ammu Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சன்லைங்க ஒரு ஹேர் டை பேக் தான் பார்க்க போகிறோங்க. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து நம்ம செய்ய போகிறோங்க. இதில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சூப்பராக இந்த ஹேர் டை வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இது ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. எங்கேயாச்சும் வெளியே போகிற மாதிரி இருந்தால் டக்குன்னு வந்து இந்த ஹேர் டையை ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. வாங்க இப்போ இந்த ஹேர் டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ ஹேர் டை செய்யறதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நான் கருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கேங்க. அதே மாதிரி இதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போல் வந்து டீ தூளும் எடுத்து வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து போல் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதுக்கு நீங்கள் வந்து காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. பாதாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏழு பீஸ் போல் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு வறுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு இரும்பு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை வந்து லைட்டாக கொஞ்சம் கலர் மாறட்டுங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பொருள் நம்ம சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் ஹேர் பேக்கெல்லாம் ரெடி பண்ணுறதா இருந்துச்சுன்னா இரும்பு சட்டியில் பண்ணிங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் லைட்டாக கலர் மாற ஆரம்பிக்குது பாருங்கள். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஸ்பீட்லலாம் வச்சு செய்ய வேண்டாங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து நீங்கள் நம்ம கூட எடுத்துருக்கிற எல்லா பொருளையும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கலர் கொஞ்சம் மாறின பிறகு நம்ம இப்போ கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாங்க. அது கூடயே பாதாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ டீ தூளையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் வந்து இப்போ நல்லா வந்து கலர் மாறி வர வரைக்கும் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கை விடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒன்று போல் வந்து நல்லா வறுப்பட்டு வருங்க. ஃபர்ஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆளுன்னு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ரொம்பவே வந்து இயற்கையான முறையில் தான் நம்ம ரெடி பண்ணுறோங்க. அதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாறி வரட்டுங்க. அது வரைக்கும் நல்லா நம்ம அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
இப்போ பாருங்கள், கலர் நல்லா மாறி இருக்குங்க. அடுப்பு நல்லா சட்டி வந்து நல்லாவே சூடு ஆகி ஆறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கை விடாமல் இந்த மாதிரி நல்லா வந்து இப்போ வறுத்து விட்டுட்டே இருக்கலாங்க. இந்த சூட்லேயே வந்து நல்லா வந்து இந்த கருவேப்பிலை எல்லாமே வந்து நல்லா வறுபட்டுருங்க. இந்த டை பார்த்திங்கன்னா நம்ம நம்ம வந்து குயிக்காக ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. டக்குன்னு வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா ஆறட்டுங்க. ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ கையில் வந்து இந்த மாதிரி உடைக்கும் போது நல்லா மொறு மொறுன்னு வரணுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கோணுங்க. இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட் நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், நம்ம கையில் தேய்க்கும் போதே வந்து கையெல்லாம் பிளாக் ஆகும் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சதை வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நல்லாமே எல்லாத்தையும் ஜலிச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் ஜலிச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு பாக்ஸில் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு பாக்ஸில் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் இப்போ எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ ஒரு சின்ன பவுல் எடுத்துருக்கேங்க. அந்த பவுலில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து இந்த பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது கூடயே வந்து தேங்காய் எண்ணெய் நல்லா சுத்தமான செக்கெண்ணெயாக பார்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலக்கி விடுங்க. பாருங்கள், த கலக்கும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக தெரியுதுன்னு பாருங்கள். நான் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணவே இல்லைங்க. எடுத்த வீடியோவை அப்படியே தான் உங்களுக்கு காட்டியிருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நல்லா சூடான சுடுதண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணுங்க. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம இப்போ கலக்கி வச்சுருக்கிற இந்த ஹேர் டையை வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் வந்து இந்த சூடான தண்ணியில் இந்த ஹேர் டை இருக்கட்டுங்க. ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாங்க. இப்போ வந்து நம்ம இந்த ஹேர் டையை வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எங்கெங்கே வெள்ளை முடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. முடி நல்லா கருப்பாயிட்டு வருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா முடி நேச்சுரலாகவே வந்து உங்களுக்கு நல்லா கருப்பாயிருங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kovai ammu Samayalai சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thank you all.